சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இந்த சந்தோஷமான காலை நேரத்துக்காக கர்த்தரை துதிக்கிறேன். இந்த வேளையிலும் நாம் தியானிக்கும்படியாக சங்கீதம் இருபத்தி எட்டு ஏழாவது வசனம். கர்த்தர் என் பலனும் என் கேடகமாயிருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன், ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன். கர்த்தர் என் பலனும் என் கேடகமாயிருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பியிருந்தது. இந்த உலகத்தில் எவ்வளோ பிரச்சனைகளை ஒவ்வொரு மனுஷனும் சந்திக்கிறான். தேவனை அறிந்த நாமும் கூட எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நமக்கு கேடகமாக இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு பலனாய் இருக்கிறார். நாம் நம்முடைய பலன் தொய்ந்து போகும்போது கர்த்தர் நமக்கு பலனாய் இருக்கிறார். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த தேவன் நமக்கு போதும். அவருடைய அன்பு நமக்கு போதும். அவர் நம்மை பலப்படுத்துகிற அனுபவங்கள் நமக்கு போதும். நான் சகாயம் பெற்றேன் என்று சொல்லுகிறார். ஆகவே என் பாட்டினால் கர்த்தரை மகிமைப்படுத்துவேன். அடுத்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவர்களுடைய பலன், அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவர். யார் யாரை தேவன் அபிஷேகம் பண்ணி அவருடைய வேலைக்காக வைத்திருக்கிறாரோ அவர்களுக்கு அரணான அடைக்கலமாயிருக்கிறார். கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவர்களை ரட்சிக்கிறார் என்கிறதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று பக்தன் இருபதாம் சங்கீதத்திலே சொல்லுகிறார். இந்த காலை நேரத்திலும் கூட தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஜனங்கள் பாக்கியவான்களாக இருக்கிறார்கள். ஆண்டவர் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். ஆகவே அபிஷேகத்தை பெற்று தேவனுக்கென்று வல்லமையுள்ள சாட்சிகளாய் வாழுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். எங்கள் அன்பின் தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். நீர் நல்லவர், எங்களுக்கு அரணாய் கோட்டையாய் எங்கள் பலனாய் எங்களுக்கு கேடகமாய் இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளை, நம் பிள்ளைகளுக்காக ஆண்டவர் அவர்களோடு இருக்கிறதை இவர்கள் உணர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்த இந்த நாள் இவர்களுக்கு சந்தோஷமாய் ஆசீர்வாதமாய் இருக்க, மேன்மையாய் இருக்க ஆண்டவரை இவர்கள் உண்மையில் களிகூறுகிற நாளாய் காணப்பட கிருபைதாரும். ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless.